Hi friends, welcome to AFZUN VLOGS. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் டெக்ஸ்ட் பெயிண்டில் எப்படி ட்ராயிங் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னா அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம த்ரீ டி பெயிண்டில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து யூடியூப் எப்படி கம்ப்யூட்டரில் நெட்டு, ஃபோனில் நெட்டு இல்லாமையே ஒய்ஃபை இருக்கணும், ஃபோன் வீட்டில் இல்லாமையே எப்படி இது வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இது இது இங்கே இருக்குது கண், அது ஆரோ. இப்போது இங்கே கீழே வந்துட்டிங்கன்னா இங்கே இதுக்கா ஒரு மவுண்டைன் மாதிரிட்டு அந்த வேல் வேல் மாதிரிட்டு இருக்கு. அதை நம்ம தொட்டுட்டு இப்போது இங்கே வருதா, இங்கே இந்த மாதிரி வரும். இங்கே பாரு, ஒரு நிறைய வருதா, இதில் யூடியூப் இருக்கும் ஒரு ஓரத்தில். அது நம்ம தொட்டுட்டு தொட்டுனா அந்த கொஞ்ச நேரம் இந்த மாதிரி லோட் ஆகும். ஆனதும் வந்துடுச்சு பார்த்தீங்களா. சைடில் நம்ம அடிக்கடி பார்க்குது இதுலாம் வரும். அப்புறமா நிறைய வரும். ஷார்ட் வீடியோ வந்து இப்படி கிளிக் பண்ணணும். எந்த ஷார்ட் வீடியோ வேணுமோ எப்படி இதை நம்ம வந்து நம்ம தூக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் இருக்கும்ல, இதை பிடிச்சி இழுத்தோம். இப்படி இழுத்தோன்னா அப்படியே கீழே வரும். வந்ததும் நம்மளுக்கு இப்போ ஒரு ஷார்ட் வச்சு காட்டுறேன். வந்துச்சா? சைடில் லைக் எல்லாமே இருக்கும், நம்மளுக்கு வேணுன்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஏதாவது பண்ணணும்னா இந்த மாதிரி மேலே சேர்ஸ்னு இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் கிளிக்கு. இப்போ நம்மளுக்கு இப்போ எதில் வைக்கணும், ஆல்ரெடி நம்ம என்ன ஃபிலிம் தான் இருக்கும். இன்னொரு வாட்டி அதை தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுலேருந்து அதுவே பேக் வந்துடும். ஒரு லாங் வீடியோ வச்சு காட்டுறேன். அதே மாதிரிட்டு இந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு ஆ தொட்டுட்டோம்னா இந்த மாதிரி ஷார்ட்லாம் வரும். இல்லை நம்மளுக்கு ஃபுல்லாக வரணும் அப்படின்னா கீழே இருக்கும் இந்த மாதிரி. அது தொட்டுட்டோம்னா இந்த மாதிரி லேப்டாப் ஃபுல்லாக வரும். சைடில் வந்து சைடில் வந்து இங்கே ஸ்கிப் இருக்கும், அது தொட்டால் ஸ்கிப் ஆகிடும், வீடியோ வந்துடும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூடியூப் வைக்கணும். இப்போ இந்த வீடியோவிலேருந்து பிளாக் பேக் வரணும்னா இந்த ஏரோவை இப்படி மேலே எடுத்துகிட்டு போய் போட்டு இங்கே ஒரு எக்ஸ் வரும். அது தொட்டுட்டிங்கன்னா தொட்டுட்டு இதை அப்படி தொட்டுட்டிங்கன்னா பேக் வந்துடும். அவ்வளோதான், பேக் வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம யூடியூப் பார்க்கணும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அப்படின்னு நிறைய பேருக்கு எப்படி ஷட் டவுன் பண்ணணும்னு சொல்லிடுறேன். கீழே இந்த விண்டோவை ஃபாஸ்ட்டாக தொட்டுருக்குங்க. இங்கே இருக்கு பாரு, இதை தொட்டுட்டு இந்த பவர் பட்டனை தொட்டிங்கன்னா மூணு வரும். அந்த ஷட் டவுன் இருக்கும், அதை தொட்டுட்டிங்கன்னா.